அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் வந்து எத்தனையோ விதமான பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கலாம், காரிய தடைகள் வந்து ஏற்பட்டிருக்கலாம், ஜான் ஏறுனா முளம் சறுக்குதுங்கிற மாதிரி நிலையில கூட இருந்திருக்கலாம். அது எல்லாமே மாறி இனி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், அந்தஸ்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்குது. நாளை நவம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்களை அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்தின் முதல் தேதியானது பிறக்குது. கார்த்திகை ஒன்று மிக மிக விசேஷம் பொருந்தியதுன்னு சொல்லாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு மாதம் இது அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக தீப வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை வந்து சொல்லலாம். நம்ம வாழ்க்கையிலையும் தீராத கஷ்டங்கள் போன்ற இருள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நீக்குவதற்கு இந்த நாள் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், இந்த மாதத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், எல்லா விதமான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல வந்து விலக ஆரம்பிச்சிரும். மேலும் இந்த கார்த்திகை முதல் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமாக வந்து அமைஞ்சிருக்குது. வருஷத்தில் நாலு முறை மட்டும்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து பிறக்குங்க. அது பார்த்திங்கன்னா வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி, இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளில் தான் இது வந்து இருக்கும். என்ன டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா பின்னிரவுன்னு சொல்லலாம், அதிகாலைன்னு சொல்லலாம். ஒன்று முப்பதுலேருந்து காலை பத்து முப்பது, இன்னும் சில புராணங்களில் பத்து மணி அப்படின்னு வந்து சொல்லுது. நம்ம அதிகபட்சமாக எடுத்துக்கணும் அப்படின்னா பத்து முப்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த டைம் தான் நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். ஏற்கனவே இந்த நாளில் என்ன மந்திரம் சொல்லி எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து நம்ம சேனலில் பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட மூன்று இடத்துல ஒரு குறிப்பிட்ட இலையை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுங்க, நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும்னு சொல்லியும் தனி பதிவு போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக அளவில்லா பணத்தை ஈர்த்து தரக்கூடிய எட்டுங்கிற எண் சேர்க்கையில் தான் இந்த நாள் நமக்கு பிறந்திருக்குது. அதாவது தேதி பாருங்க பதினேழு, இதில் வர ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பரானது எட்டு. இதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது, நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரக்கூடியது. இந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்னும் சிறப்பு இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்களில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஏன்னா இந்த குளிக்கும் தண்ணீருங்கிறது நம்மளுடைய உடலை வந்து சுத்தம் பண்ணும், இது உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் சொல்கின்ற முறையில் நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய மனமும் வந்து சுத்தமாகும், ஆறா வந்து கிளென்சிங் ஆகும். நம்மளுடைய ஆறா கிளென்சிங் ஆச்சு அப்படின்னாவே எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நம்மளை வந்து நெருங்காது. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குளியல் பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நைட்டு நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, நாளைக்கு காலையில் அந்த குளியல் முறையை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். குழந்தைங்க இதை எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. கணவன் மனைவி நீங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த குளியல் முறையை காலை பத்து முப்பதுக்குள்ளே எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, அது என்னன்னு பார்த்துடலாமா? இப்போ தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க ஒரு பக்கெட்டில். அது வந்து சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சிட்டு இதில் வந்து நம்ம துளசி இலைகள் வந்து போடணும். இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே துளசி செடி இருக்குதுங்கும் போது நீங்கள் அதிலிருந்து வந்து பறிச்சுக்கலாம். துளசி இலைகள் பயன்படுத்துறது சிறப்பு. ஒரு ரெண்டு மூணு இலை நீங்கள் அதில் தண்ணீரில் சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னாலே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் முக்கியமாக நீங்கள் இந்த இலைக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. இல்லைங்க எங்கள் ஊரில் துளசி இலைகள் கிடைக்காது, கடையிலையும் கிடைக்காது, வீட்டுக்கு பக்கத்துலேயும் செடிகள் வந்து இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காயை பிச்சு போட்டு அந்த விதைகளை நீங்கள் தண்ணீரில் கலந்து குளிங்க. சரிங்களா? இப்படி ஏதாவது ரெண்டு பொருளை ஒன்றை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்மளுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கரெக்டாக இந்த சிம்பிளை பயன்படுத்துறதுக்கு உண்டான நாளாக தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. ஏன்னா எட்டு சேர்க்கை வருது இல்லையா? நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், எட்டு சேர்க்கை வரும்போது நான் சொல்லாமலேயே இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுங்கன்ட்டு. அதனால் நீங்கள் தண்ணீரில் இதையே வந்து வரைஞ்சிட்டு குளிக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு ஏலக்காயும் கிடைக்கல, துளசி இலைகளும் கிடைக்கல அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் இந்த சிம்பிளையாவது நீங்கள் தண்ணீரில் வரைஞ்சி குளிக்கிறது நல்லது. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஆனால் காலையில் பத்து முப்பதுக்குள்ளே வந்து குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலேயே இது மாதிரி குளியல் முறையை எடுத்துக்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்படி குளித்து முடிச்சதுக்கப்புறமா நான் சொன்ன இல்லையா, நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்கன்னு. இப்படி காலையில் உங்களுக்கு ஏற்றுவதற்கு விருப்பம்னா காலையில் அந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க, இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு கூட அந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றுங்க. மேலும் நான் ஒரு வழிபாட்டு முறை குறித்து சொல்லியிருப்பேன் பாருங்கள், அதை வந்துட்டு நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு செய்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்தது இப்படி குளியல் முறை பரிகாரம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், கையில் வந்து ஏதாவது ஒரு சிம்பல் வரையும் இல்லையா பண வரவுக்கு. இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா தண்ணீரில் வரைஞ்ச அதே இன்ஃபினிட்டி சிம்பிளையே உங்களுடைய இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிஸ்ட் பகுதி, இங்கே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. வரைஞ்சிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன், நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன், நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். அதன் பிறகு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுக்கு நிறைய வந்து சொத்து சேர்ற மாதிரியும் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாளானது அமையறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபூர்வங்க. ஏன்னா இந்த மாதிரி திங்கக்கிழமையிலேயே கார்த்திகை ஒன்று வர்றது, விஷ்ணுபதி புண்ணிய காலமாக அது அமையிறது, எட்டு சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் அது இருக்கிறது, இது எல்லாமே வந்து சிறப்பு. அதனால் யாருமே வந்து இந்த குளியல் முறையாகட்டும் கையில் வரைய வேண்டிய இந்த முறையாகட்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த வழிபாடு குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னேன், அதை நீங்கள் அவசியம் பாருங்கள். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையே வந்து தலைகீழாக வந்து மாறும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.